செல்வி டீச்சரை நான் ஸ்டூடெண்ட்டாக எனக்கு தெரியாது, பட் அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டாக தெரியும். ஸோ அந்த வகையில் அவங்கள இன்னைக்கு வாழ்த்தி, அதாவது ரிட்டையர்மெண்ட் டேயில் என்ன ஒரு நார்மலாக சொல்லுவாங்க, ரிட்டையரிங் பீப்புள் வந்து அந்த டே ஆஃப் ரிட்டையர்மெண்ட் ஒரு டென்ஷன் இருக்கும், ஒரு பதப்பதட்டம் இருக்கும், ஒரு சென்ஸ் ஆஃப் இன்செக்யூரிட்டி இதெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. பட் இன்றைக்கி பார்க்குறப்போ அதெல்லாம் ஒன்றும் காணோம் அவங்ககிட்ட. So it is a good sign rather, அது நல்ல சைன் தான். அதாவது வேலைக்கு முன்னாடியும் வேலைக்கு பின்னாடியும் ஒரே மாதிரி அந்த மெயின்டைனிங் கூல், அது வந்து I find செல்வி டீச்சர்கிட்ட பார்க்குறேன். அவங்க டீச்சிங் ப்ரொஃபஷனை பொறுத்தவரையிலும் ம், ஒரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது any job on the day of retirement நாம் நாம் செஞ்ச வேலைக்கு நம்ம ஜஸ்டிஃபை பண்ணுறோமா, ஜஸ்டிஃபை பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட ரிட்டையர்மெண்ட்டை போகிறது, it will give a lot greater satisfaction rather in later life. அந்த விதத்தில் பார்க்குறப்போ அவங்க வந்து எவ்வளவு நல்ல ஸ்டூடெண்ட்டை உருவாக்கி இருக்கிறாங்களோ அது அவங்களுக்கு தான் தெரியும். அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட அவங்க போகணுன்னு தான் நான் வாழ்த்தி விரும்புகிறேன். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்ததுன்னா that memories will live forever in her memories. So அந்த மாதிரி மெமரிஸை கேரி பண்ணிட்டு போகணுங்கிறது தான் என்னோட விஷ். டீச்சிங் ப்ரொஃபஷன் என்னை பொறுத்தவரையிலும் it's one of the noblest profession next to legal legal profession. இது ரெண்டும் very essential for development of any society. அதில் teaching profession as a teacher அவங்க எவ்வளோ ஷைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்ததுன்னா that itself is a greater satisfaction. மற்ற இந்த புகழ்றது அது இது எல்லாம், yes, I admit that on the day of retirement எல்லாரும் புகழுவாங்க. பட் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நிறையா நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்குனேன் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட அவங்க போனாங்கன்னா அதுதான் அவங்களுக்கு real satisfaction. I wish she has it now. இன்னொன்று, ஸ்கூலை பற்றி சொல்ல வரப்போ that is one of the main task before the teacher is to identify a brilliant student. அது அவங்க எத்தனை பேர் பண்ணியிருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தாங்கன்னா அதே ஒரு பெரிய நிறைவை கொடுக்கும். On the day of retirement இதெல்லாம் தான் அவங்களுக்கு it will run in her minds. One has to, I mean, நல்ல டீச்சரோட மைண்டில் இதெல்லாம் தான் ஓடும். On the day of retirement, how many students I have produced, good students, how many good citizens I have produced, இதெல்லாம் அந்த தாட்ஸில் ஓடணும் விரும்புகிறேன்.
இதை பற்றி சொல்கிறப்போ ஒரு என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஸ்கூல்னு வர்றப்போ அதை என்னால் மறக்கவே முடியறதில்ல. அது it may look funny, but அதில் வந்து அதை வேறு பரிமாணத்தில் நீங்கள் டீச்சர்ஸ் பார்க்கணுங்கிறது தான் என்னோடய விஷயம். ஒரு ஸ்கூலில் ஒரு டஃப் ஹெட் மாஸ்டர் இருக்கிறாரு. அவர் he was a terror to not only to teachers, students also. Our ninth ஸ்டாண்டர்டில், ஒய்ஃபுக்கு தெரியும், நைன்த்து ஸ்டாண்டர்டில் ஸ்டூடெண்ட்கிட்ட ஒரு கொஷின் கேட்குறாரு. That is one after one, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லுன்னு சொல்கிறார். அவர் ஒரு டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸு பண்ணோம், டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸு ஆன்சர் பண்ண முடியல. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டு கேள்வி பதில் சொல்ல முடியாத ஒரு ஸ்டூடெண்ட்டை செவன்த்து ஸ்டாண்டர்டில் போய் ஒரு ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு வா அப்படிங்கிறாரு. எதுக்கு என்ன யாருக்கும் தெரியல அந்த டைமில். அந்த ஸ்டூடெண்ட் வர்றான் செவன்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு ஸ்டூடெண்ட்டை அவர் டீச்சர்கிட்ட, of course with teachers permission only, head master கூட்டிகிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த செவன்த்து ஸ்டாண்டர்டு டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட்டை அவர் செலக்ட் பண்ணுறாரு, நீ போயிட்டு வா அப்படிங்கிறாரு. ஸோ அவருக்கு தெரியும் ஹெட்மாஸ்டர் எதுக்கு கூட்டிகிட்டு வர்றாருன்னு. பெர்ஹாப்ஸ் he knew. அந்த டைமில் யாருக்கும் தெரியாது. அங்கே போகிறான், செவன்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் போகிறான். அந்த நைன்த்து ஸ்டாண்டர்டில் ஹெட்மாஸ்டர் இதே மாதிரி டைஸு டைஸில் வச்சுட்டு அந்த கேள்வியை அந்த செவன்த்து ஸ்டாண்டர்டுக்கிட்ட ஸ்டூடெண்ட்டு வந்த ஸ்டூடெண்ட்கிட்ட கேட்குறாரு. செவன்த்து ஸ்டாண்டர்டு ஸ்டூடெண்ட்டு அதுக்கு கரெக்டான பதில் சொல்லிடுறார். This is exactly happen. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் நீங்கள்லாம் நைன்த்து ஸ்டாண்டர்டில் படிக்கிறீங்க, but seventh standard student is able to tell the answer அப்படிங்கிறார். இதில் ரெண்டு ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, appreciating the seventh standard student. இன்னொன்று, எல்லாத்துக்குமே ஈகோன்னு ஒன்று இருக்கும். அந்த ஈகோவை அந்த ஹெட் மாஸ்டர் என்ன பண்ணுறாரு, டச் பண்ணுறாரு. செவன்த்து ஸ்டாண்டர்ட்னால முடியுங்கிறப்போ நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்துட்டு உங்களால் ஏன் முடியாதுங்கிற ஒரு கொஷினை போடுறாரு. That is more important. இது செகண்டரி. இந்த மாதிரி this is one of the teaching methods which the I mean that particular head master adapted. அவர் நான் சொன்ன மாதிரி he was also a brilliant and head master with a very good academic record. நடந்த இடம் வேற எங்கேயும் இல்லை, தாராபுரம்.
ஸ்கூலில் கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், ஹெட்மாஸ்டர் சீனிவாச ஐயங்கார்னு பேர், வெரி ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி. அந்த செவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து போன ஸ்டூடெண்ட்டு வேறு யாரும் இல்லை, நான் தான். திங் is, நான் எதுக்காக நான் பெருமைக்காக சொல்ல, the teaching methods differ from person to person. அந்த ஹெட்மாஸ்டர் என்ன சொல்கிறாரு, அவரோட மெயின் எதுன்னா, when it is possible for a seventh standard student, why not for ninth standard student? அந்த கொஷினை அவர் முன்னாடி வைக்கிறாரு. அதில் நிறையா பேர்த்துக்கு அந்த மெசேஜ் போய் சேர்ந்துருது. இதில் இன்னொன்று என்னென்னா, நான் சொன்னேன், இப்போ தான் சொன்னேன், recognition has to come from the students. நிறைய பேர் நீங்கள் பேசிட்டீங்க, நானும் ஒத்துக்கிறேன். Recognition has to come from the student, not from colleagues. That is true recognition. அந்த ரெகக்னிஷனை இப்போ இங்கே பார்த்தேன். நிறையா ஸ்டூடெண்ட்ஸு, பேரண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் வந்து மேடமை வந்து வாழ்த்தி இது பண்ணாங்க. That is a true recognition and I appreciate it. அதற்கு அவங்க டிசர்விங்காக இருக்கிறப்போ எனக்கும் பெருமையாக இருக்குது, இந்த ஸ்கூலுக்கும் பெருமை, எல்லாத்துக்கும் பெருமை. ஸோ எல்லா வளமும் பெற்று வளமாக இருக்க வாழ்த்துகிறேன். இன்னொன்று, ஒன் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் which என்ன சொல்கிறது, எல்லா இம்பார்ட்டன்ட் ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன்லையும் சொல்ல வேண்டியது, ஆனால் இங்கே சொல்லாமல் விட்டுருக்கிறது ஒன்று. As a financial analyst, financial செக்டார்லேருந்து வர்றதுனால நான் அதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நார்மலாக வந்து immediately after retirement there is a bounty. பவுண்டின்னு சொன்னால் என்னென்னா, sudden we suddenly become rich with retirement benefits. அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸை எந்த அளவுக்கு நாம் பாதுகாத்து அதை யூஸ் பண்ணுறோங்கிற பொறுத்து தான் the success of the later life comes. அதனால நிறைய பேர் என்னென்னா, இம்மீடியட்டாக அது கிடைச்சதும் என்னென்னா, நாம் கேட்க வேண்டியதில்லை, நம்ம சுற்றி இருக்கிறவங்களே கேட்பாங்க, கொஞ்சம் கொடுங்க, நான் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு அதிக ரிட்டர்ன் கொடுக்குறேன், that is one method. எனக்கு கடனாக கொடுங்க, நான் வீடு கட்டுறேன், that is one method. இந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. பட் அதில் வந்து one has to take a reasonable risk. அதை பாதுகாக்கிறது தான் உங்கள் இது இருக்குது. அஃப்கோர்ஸ் ஹஸ்பண்ட் இருக்கிறாரு, அதை I think அதை பற்றி எனக்கு கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ this is one. இது இன்வேரியபிளி பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸஸும் நீங்கள் இல்லாதனால தான் அதை பாயிண்ட் அவுட் பண்ணுறேன். கவர்மெண்ட் ஆஃபீஸில் இந்த பேசிக் ஃபைனான்ஷியல் அட்வைஸ் வந்து எல்லா பக்கமும் கொடுப்பாங்க, particularly for retiring people. Because retiring பீப்புளுக்கு என்ன safety is in the retirement benefits, protecting the retirement benefits. அதை வந்து பாதுகாத்து கரெக்டாக, that is economic இண்டிபெண்டன்ஸ்னு சொல்லுவாங்க, or financial independence. Financial independence இருக்கிற வரையிலும் தான் நாம் வந்து நிம்மதியாக இருக்க முடியும், ஹாப்பியாக இருக்க முடியும். அந்த இதை வந்து நம்ம பாதுகாத்து வைக்க வேண்டியது அது நேச்சுரல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகிடுது. அது அவரும் ஆஸ் அ ஃபேமிலி மெம்பர் அவர் இருக்கிறதுனால ஸோ அதுலேயும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா வளமும் விட்டு சுகமாக இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you all.